அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, புத்தாண்டு டிப்ஸ் 6. ஆங்கில புத்தாண்டு 2025 முன்னிட்டு 20 ஆலோசனைகள், ஆன்மீக ஆலோசனைகள் உங்களுக்கு வழங்குவதாக சொல்லியுள்ளோம். அதில் 6வது ஆலோசனை, ஜனவரி 1ஆம் தேதி இந்த மனிதர்களிடம் பேசாதீர்கள். இந்த ஆலோசனை உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆலோசனையை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துங்க. ஒரு அறிவிப்பு, 2025ஆம் ஆண்டு தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற அந்த குழுவுக்கு பதிவு நடந்துட்டுருக்கு. ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் அந்த குழுவுக்கு பதிவு நடக்கும். 2025வது வருஷம் ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லக்ஷ்மி பூஜை உங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா பண வரவுக்கு குறை இருக்காது, கோடீஸ்வர யோகம் ஏற்படும், பணவசியம் ஏற்படும். அந்த பூஜை எப்படி செய்யணும், அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ராசி பலன் என்ன, ஒவ்வொரு நாளுக்குரிய மந்திரம் என்ன, ஒவ்வொரு நாளுக்குரிய தெய்வம் என்ன, அந்த நாளில் நம்ம வீட்டு சுவாமி படத்துக்கு முன்னால் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், இரவு தூங்கும்போது என்ன மந்திரம் சொல்லணும், காலையில் பூஜை பண்ணும்போது என்ன மந்திரம் சொல்லணும், இது எல்லாம் அந்த குழுவில் தினமும் வழிகாட்டுவேன். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு அற்புதமான ஒரு பிரசாதம் 1/4 கிலோ வழங்கப்படும், விலை மதிப்பில்லாத ஒரு பிரசாதம். மேலும் குலதெய்வத்தின் ராஜவசி மந்திரம் 2025க்கான மந்திரம் வழங்கப்படும். மேலும் ஒவ்வொரு மாதமும் சிறப்பு பிரார்த்தனை அந்த குடும்பத்துக்காக நடைபெறும். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். நாளை முதல் அந்த குழு செயல்பட தொடங்கும். ஜனவரி 10 வரைக்கும் பதிவு நடக்கும். சரிங்களா? ஜனவரி முதல் நாள் 2025ஆம் வருடத்தின் ஆங்கில வருடத்தின் முதல் நாள் உங்களை விமர்சனம் செய்பவர்கள், உங்களிடம் குறையை மட்டுமே கண்டுபிடிப்பவர்கள், உங்கள் மனதை நோகடித்து அதில் இன்பத்தை காண்பவர்கள், அவர்களிடம் அன்பு கூர்ந்து அன்று பேச வேண்டாம். யாரை பார்த்தா உங்களுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி வருதோ அவங்க கிட்ட அன்னைக்கு முழுவதும் பேசாதீங்க. யார் எந்த விஷயத்த சொன்னாலும் குறை சொல்றாங்களோ, எதற்கெடுத்தாலும் நெகட்டிவாக பேசுகிறாங்களோ, அன்பு கூர்ந்து முதல் நாள், வருடத்தின் முதல் நாள் அவங்க கிட்ட பேசாதீங்க. அதே மாதிரி யார் மற்றவர்களை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்காங்களோ அவங்க கிட்டையும் பேசாதீங்க. யார் மற்றவர்களை அடிக்கடி விமர்சனம் செய்து உங்களிடம் பேசுகின்றார்களோ, உங்களை பற்றியும் அவர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க வேறொரு நபரிடம், அந்த நபரிடமும் பேச வேண்டாம். யாருடன் பேசினால் உங்கள் மனதிற்கு வேதனை உண்டாகின்றதோ அந்த நபரிடம் அன்பு கூர்ந்து பேசாதீங்க. அது யாரா இருந்தாலும் சரி. இந்த ஆலோசனை ஒரு சிலருக்கு ரொம்ப கடினமான ஆலோசனையாக இருக்கும். ஏன்னா அந்த நபர் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, வேறு வழி இல்லை. நீங்கள் முடிந்தவரை ஜனவரி 1ஆம் தேதி உங்கள் மனதை அமைதியாக சாந்தமாக வைத்திருக்க முயற்சி பண்ணுங்கள். நேர்மறையான எண்ணங்களோடு வைத்திருக்க முயற்சி பண்ணுங்க. ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலை நமது Anandha Oli Foundation YouTube சேனலில் ஒரு அற்புதமான புத்தாண்டு வாசகம் பதிவிடப்படும். அந்த வாசகத்தை கேளுங்க. உங்களுக்குள்ள ஒரு அற்புதமான எனர்ஜி, ஒரு ஆற்றல் பிறக்கும். சரிங்களா? ஜனவரி 1ஆம் தேதி இந்த மாதிரி மனிதர்களிடம் பேச வேண்டாம் என்பதை புத்தாண்டு டிப்ஸ் 6இல் உங்களுக்காக சொல்லுகின்றேன். புரிந்து செயல்படுத்துங்கள். அன்பு சொந்தங்களே, ஜனவரி 1ஆம் தேதி நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு மிக சிறப்பாக அன்னதானங்கள் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக இந்த அன்னதான சேவைக்கு மனமிருந்தால் உதவுங்கள். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்கள் Google Pay, PhonePe number தந்திருக்கேன். மனமிருந்தால் உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிறிய தொகையை பங்களிப்பாக தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.